Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் சப்ஸ்கிரைபர்களுடைய கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் ஆன்சர் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டருடைய அளவை வந்து எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். அப்புறம் சில தோழிகள் கேட்டிருந்தாங்க, ஷோல்டர் பக்கம் வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருக்குது, இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சில தோழிகள் வந்து பிளவுஸை வந்து நம்ம இறக்கமாக வைக்கும்போது ஷோல்டர் பக்கம் வந்து சரியாக நிற்காம லூஸாக வந்துட்டு இருக்குது. இன்னும் சில தோழிகள் வந்து ஷோல்டருடைய அளவு எப்படி எடுக்கணும், அதே மாதிரி கழுத்துடைய இறக்கம் டீப் வைக்க வைக்க நம்ம வந்து அளவுகள் வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து ஷோல்டருடைய அளவில் எதுக்கு ரெண்டு இன்ச் வந்து மைனஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். தினமுமே வந்து நீங்கள் கண்டினியூஸாக வீடியோக்களை வந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக கட்டிங் ஸ்டிச்சிங் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து தரவா ஆயிடலாம். சின்ன சின்ன மிஸ்டேக்குகளையும் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தினமுமே வந்து கிளாஸை வந்து அட்டன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து ஷோல்டருடைய அளவு சொல்கிறதுக்காக ஒரு பிக்சரை வந்து நான் வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும், அதாவது தோள்பட்டையுடைய பேக் சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக டேப்பை வச்சு நம்ம வந்து கரெக்டாக ஷோல்டருடைய அளவு வந்து ஆம் பகுதி இருக்கிற இடம் வரைக்கும் வந்து நம்ம ஷோல்டருடைய ஃபுல் நீளத்தை வந்து நம்ம எடுப்போம் இல்லைங்களா. எடுத்துக்காட்டுக்கு வந்து முழு ஷோல்டருடைய அளவு வந்து ஒரு பதினஞ்சு இன்ச் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஷோல்டருடைய மெஷர்மெண்ட் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தோள்பட்டையில வச்சு ஃபுல் மெஷர்மெண்ட் எடுத்ததுக்கு பிறகு இப்போ பதினஞ்சு இன்ச் நமக்கு ஃபுல் ஷோல்டருடைய அளவு வருது அப்படின்னா நம்ம இந்த பதினஞ்சு இன்ச்சை வந்து ரெண்டால டிவைடு பண்ணணும். ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா பதினஞ்சை ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து ஷோல்டருடைய அளவு நமக்கு வருது. இப்போ இந்த இந்த ஏழரை இன்ச்சில் வந்து மைனஸ் ரெண்டு இன்ச்சு நம்ம பண்ணுறோம். அப்போ வந்து நமக்கு இப்போ இந்த சரியான அளவில் வந்து மைனஸ் ரெண்டு இன்ச் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஆன்சர் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச் வருது. இந்த அஞ்சரை இன்ச்சு தான் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து கழுத்துடைய அளவுக்கு நம்ம எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கலாங்கிறத பார்த்துடலாம். சரியான அளவில் ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஏழரை இன்ச் வருது. ஏழரை இன்ச்சில் ரெண்டு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா, அதாவது எத்தனை அளவு நேரடியாக நம்ம வந்து சரியான அளவு ஷோல்டர் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது எந்த அளவு வந்தாலும் ரெண்டு இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிடலாம். ரெண்டு இன்ச் மைனஸ் பண்ணிட்டு வர்ற ஆன்சரை வந்து நம்ம மார்க் பண்றதுக்கு சரியான அளவா எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த அஞ்சரை இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போ பிளவுஸுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளவுஸுடைய கட்டிங் வந்து இப்போ கிளாத் வந்து நம்ம நாலாக மடிச்சு போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மடிச்சு போடுவோம் இல்லைங்களா. இதுல வந்து இப்போ அஞ்சரை இன்ச்சுக்கு வந்து கழுத்துடைய அகலம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மூணு இன்ச் கொடுக்கலாம். அல்லது அகலம் கம்மியாக வேணும் அப்படின்னா ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து கழுத்தை வந்து அகலப்படுத்தலாம். நான் வந்து மூணு இன்ச்சுக்கு கொடுக்குறேன், கொஞ்சம் கழுத்து வந்து அகலமாகவே இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி கழுத்துக்கு ஃபர்ஸ்ட் மூணு இன்ச்சு கழுத்துக்கு அகலம் கொடுத்துட்டு ரெண்டரை இன்ச்சுக்கு நான் வந்து ஷோல்டருடைய அளவை மார்க் பண்றேன். மொத்த ஷோல்டருடைய அளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு பிறகு வந்து கழுத்துடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, அகலம் வந்து இப்போ மூணு இன்ச்சுக்கு நம்ம வந்து மேல் கழுத்துடைய அளவு எடுக்கிறோம் அப்படின்னா உள்கழுத்துடைய அளவு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்சு கம்மியாக தான் நம்ம எடுக்கணும். அதுக்கு பிறகு இப்படி ஆமுடைய சுற்றளவு நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நீங்கள் நாட்டு வச்சு ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா வந்து பட்டையா ரவுண்டா வேணும் அப்படின்னா நம்ம வந்து மூணு இன்ச்சை தாராளமா பட்டையா நம்ம எடுக்கலாம். நீங்க நாட்டு வைக்காம ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா மேல மூணு இன்ச்சுக்கு நம்ம கழுத்தை அகலப்படுத்துறோம் அப்படின்னா முதுகு பக்கத்துல வந்து ஆஃப் இன்ச்சு கம்மியாவே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கழுத்து வந்து அகண்டு வர்ற பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ இந்த மாதிரி கட் பண்ற கழுத்து வந்து நமக்கு எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேக் சைடுல கழுத்துடைய பக்கத்துல வந்து அகலமா வரும், முதுகுடைய பக்கத்துல வந்து ஒரு ஆஃப் இன்ச், ஒரு சைடு ஆஃப் இன்ச் நம்ம கம்மி பண்றோம் அப்படிங்கும்போது ரெண்டு சைடுல வந்து ஒரு இன்ச் நமக்கு கம்மியாகும். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடம் குறுக்கமா இருக்கிறதுனால ஷோல்டர் வந்து அகண்டு நமக்கு வந்து கலண்டு வராம கரெக்டா கழுத்து பகுதியிலே வந்து கரெக்டா நிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மேலையும் மூணு இன்ச்சு, முதுகு பக்கத்துலயும் நம்ம வந்து மூணு இன்ச் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச் வந்து நமக்கு இப்படியே அகலப்படும். இப்படி அகலப்படும் போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒண்ணு ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து கழுத்துடைய பகுதியை மேல தூக்கி வைக்கணும், கழுத்துடைய இறக்கத்தை வந்து கம்மி பண்ணி வைக்கணும். இல்லை அப்படின்னா நீங்க வந்து நாட்டு வச்சுக்கிறது பெஸ்ட்ன்னு சொல்லுவேன். நம்ம வந்து கழுத்துடைய டீப்பை வந்து அதிகம் பண்ண பண்ண ஷோல்டருடைய அளவை வந்து கம்மி பண்ணிக்கணும். இப்போ மூணு இன்ச் ஷோல்டருடைய அளவு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து டீப் வந்து அதாவது ஒரு எட்டு இன்ச்சுக்கு மேலே வைக்கிறோம், ஒம்பது ஒம்பது இன்ச் பத்து இன்ச் அப்படின்னு நம்ம வந்து டீப்பாக கழுத்துடைய பகுதி வைக்கிறோம் அப்படிங்கும்போது இப்போ மூணு இன்ச்சு கழுத்துடைய அகலம் இருக்கிறது வந்து ஒரு ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச்சுக்கா நம்ம மாத்திக்கணும். அப்போ நமக்கு கழுத்துடைய சேஃப் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளவுஸ் வந்து ஷோல்டருடைய அளவு வந்து அதே அளவாக தான் இருக்கும். கழுத்துடைய பகுதியை வந்து அகலத்தை வந்து நம்ம கம்மி பண்றோம். கம்மி பண்ணும்போது இந்த மாதிரி ஷேப்ல நமக்கு இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா உள்பகுதியில வந்து அகலம் அதிகமாகும், ஷோல்டர் பக்கத்துல வந்து கொஞ்சம் குறுக்கமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா நாட்டு இல்லாம கூட ஷோல்டர் பக்கம் வந்து விலகி வராம கரெக்டா நமக்கு பொருந்தின மாதிரி இருக்கும். நார்மல் அளவை விட நீங்க வந்து ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் டீப் கொடுக்குறீங்க அப்படின்னா நீளத்தை எந்த அளவுக்கு நீங்க டீப் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஷோல்டருடைய அளவு கால் கால் இன்ச்சுக்கா வந்து இந்த மாதிரி பக்கம் பக்கமா கொண்டு வந்துட்டே இருக்கணும். டீப்புக்கு தகுந்த மாதிரி ஷோல்டருடைய அளவு நம்ம வந்து பக்கம் கொண்டு வந்தா தான் நமக்கு வந்து கழுத்து பகுதி வந்து இறங்காம ஷோல்டர் இடம் வந்து சரியா இருக்கும். இதே மாதிரி ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு வந்து விரிவா வேணும் அப்படின்னா இப்போ இதுதான் பிளவுஸுடைய ஷோல்டர் பக்கம் அப்படின்னா இப்போ ஷோல்டருடைய சைஸ் வந்து இப்போ ரெண்டரை இன்ச்சுக்கு, கழுத்துடைய அகலம் வந்து மூணு இன்ச் அப்படின்னா நமக்கு வந்து ஆறு இன்ச் வரும் மொத்தம் இல்லைங்களா. இந்த ஆறு இன்ச்சுங்கிறது வந்து இப்போ டீப் கொடுக்கும்போது என்ன ப என்ன பண்ணும் அப்படின்னா கழுத்துடைய இந்த இறக்கம் வர்ற இடத்துல வந்து குறுக்கமாகவும் ஷோல்டர் வர்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா விரிவாகவும் இருக்கிற மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்றோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து அதாவது ஷோல்டருடைய பக்கம் விரிவா இருக்கும், கழுத்துடைய பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா குறுக்கமா இருக்கும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணினாலும் மேல வந்து நம்ம மூணு இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா இந்த கழுத்துடைய ஒரு சைடு நம்ம மார்க் பண்ற இடம் வந்து ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் தான் வைக்கணும். அப்போ என்னன்னா மேல விரிவா இருந்தாலும் முதுகு பக்கத்துல வந்து குறுக்கமா இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தை வந்து விரிஞ்சு நமக்கு இந்த இடத்துல வந்து ஷோல்டர் பக்கம் கழுத்து இறங்காம நமக்கு வந்து இந்த பிளவுஸ் வந்து பிடிமானமா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சரியான ஷோல்டர் அளவுல இருந்து நம்ம வந்து ரெண்டு இன்ச் மைனஸ் பண்றோம் இல்லைங்களா. அதை நிறைய தோழி கேட்டிருந்தாங்க, எதுக்கு ரெண்டு இன்ச் வந்து நீங்க மைனஸ் பண்றீங்க அப்படின்ட்டு. இந்த ரெண்டு இன்ச் நம்ம ஏன் மைனஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி கழுத்து விரிவா வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த விரிவு வர்ற இடத்துல வந்து ரெண்டு இன்ச் நம்ம மைனஸ் பண்ணி வைக்கிறதுனாலதான் நமக்கு வந்து ஷோல்டர் இறங்காம கரெக்டான இடத்துல வந்து பிளவுஸும் ஷோல்டரும் வந்து அமைப்பா இருக்கும். பிளவுஸுடைய கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியிலிருந்து இந்த ஷோல்டர் இடத்துல இருந்து அடுத்த ஷோல்டர் பக்கம் வரைக்கும் டைட்டா இருக்குது அப்படின்னா கழுத்துடைய அகலம் வந்து கம்மியா இருக்குன்னு அர்த்தம். இந்த இந்த அகலத்தை வந்து நீங்க அதிகம் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஷோல்டருடைய இறுக்கமும் டைட்டா இருக்கிற பிரச்சனையும் இறுக்கமா இருக்கிற பிரச்சனையும் நமக்கு வந்து ரிலீஃப் ஆயிரும். இந்த இடத்துல ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் நம்ம வந்து கழுத்துடைய அகலத்தை வந்து ஆஃப் இன்ச் அதிகப்படுத்துறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த கழுத்து வந்து விரிஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இந்த ஷோல்டர் இடம் வந்து இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்காது. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஷோல்டருடைய அளவு வந்து கம்மியா இருந்தாலும் நமக்கு வந்து ரெண்டு பக்கத்துடைய ஆர்ம் சைடும் இழுத்து பிடிச்சிட்டு முதுகு பக்கம் பாத்தீங்கன்னா சட்டை போட்ட மாதிரியும் டைட்டா நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தை வந்து அசைக்கிறக்க, அதாவது அசைச்சா துணி ஏதாவது கிழிஞ்சிருமோங்கிற அளவுக்கு ரொம்ப இறுக்கமான தன்மையா இருக்கும். ஷோல்டர் இறுக்கமா இருக்கிற பிரச்சனை இருக்கிற தோழிகளுக்கு வந்து கழுத்துடைய இந்த நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த அகலத்தை வந்து அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி ஷோல்டருடைய அகலத்தையும் வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து நீங்க எப்பவும் வைக்கிற அளவை விட ஒரு ஆஃப் இன்ச் அதிகப்படுத்திக்கிங்க. இந்த அகலம் நமக்கு கம்மியாகுது அப்படிங்கும் போது இந்த ஷோல்டர் வந்து டைட்டா இருக்கிற பிரச்சனை வரும். ரெண்டு இன்ச் ஏன் மைனஸ் பண்றோம் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு சேர்த்து நம்ம அந்த ரெண்டு இன்ச் அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஷோல்டருடைய அளவும் அதிகமாக வந்துடும். அதே மாதிரி நம்ம வந்து கழுத்துக்கு கட்டிங் கொடுக்குறோம் இல்லைங்களா, அப்போ வந்து கழுத்து வந்து ரொம்ப விரிவாக வந்துடும். ரெண்டு இன்ச் நம்ம குறைச்சி கட் பண்ணும்போதே நம்ம வந்து கழுத்துடைய சுற்றளவு கட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக ரெண்டு பக்கத்துலேயும் கழுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுடைய ஷோல்டர் பக்கம் வந்து விரிஞ்சு கொடுக்கறதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ரெண்டு இன்ச்சை வந்து கம்மி பண்ணுறோம். இதே வந்து க்ளோஸ் நெக்கு, காலர் வச்ச நெக்கு, க்ளோஸ் நெக்கெல்லாம் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏழரை இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த ஏழரை இன்ச் அளவையும் நம்ம அப்படியே வந்து ஷோல்டருடைய முழு ஷோல்டருடைய அளவை வச்சுட்டு இதுலேயும் வந்து நீங்கள் காலர் வச்சு ப்ளவுஸோ சுடிதாரோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோல்டருடைய அளவு வந்து நம்ம எடுத்திருக்கிற அளவை விட ப்ளஸ் ஒரு இன்ச் நம்ம பண்ணணும். இப்போ ஏழரை இன்ச் சரியான அளவு அப்படின்னா ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம ரெண்டு சைடு வந்து ஸ்டிச்சிங்காக ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் போயிடும் இல்லைங்களா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கழுத்து பக்கத்தில் காலர் வைப்போம் இல்லைங்களா, அந்த காலருடைய வளைவு ஸ்டிச்சிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு நமக்கு மைனஸ் ஆகும். அதனால எப்பவுமே வந்து காலர் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா சரியான அளவில் ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணும்போது ப்ளஸ் ஒரு இன்ச்சு நம்ம பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி ஷோல்டர் பக்கம் இல்லாமல் சரியான அளவில் வந்து ஷோல்டருடைய அளவு இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Beginners ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.